Okay ma'am, இந்த லாக்டவுனில் பார்த்தீங்கன்னா எல்லா பியூட்டி பார்லரும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் உள்ளவங்களாம் அடையாளம் தெரியாமல் போச்சு. ஸோ அது வேறு விஷயம். அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களாவே செல்ஃபாகவே என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்கும்?
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுறது நல்லது. ஏன்னா எல்லார் கையிலையும் ஃபோன், ஃபோனில் எல்லார்கிட்டையும் யூடியூப் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து அதில் பார்க்குறதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ரொம்ப ஓவராக நம்மளை ஸ்கின்னும் ஹேரும் தாங்காது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஹெர்பலாக இருந்தால் கூட, மூலிகைகள் யூஸ் பண்ணாலும் கூட அதுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது. அதனால அதை பார்த்து செய்யறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஓவராக ஏதாவது பியூட்டி ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணி ஸ்கின் ஹேர் எல்லாம் கெடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது.
இந்த டைப்ஸ் ஆஃப் ஸ்கின் டோன்ஸ் சொல்லுவாங்க மேம், அது எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது?
இது ஸ்கின் டைப்ஸ் இருக்குது. அதாவது ட்ரை ஸ்கின், நார்மல், ஆயிலி, சென்சிட்டிவ்லாம் இருக்குது. நார்மல் ஸ்கின்னாக இருக்கிறதுல வந்து நிறைய ஏதாவது கெமிக்கலாவோ இல்லை ரொம்ப ஹார்ஷாக ஏதாவது போட்டுட்டா அது ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக மாறிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம அதை ஒரு ஒரு படியாக தான் எடுத்துகிட்டு போகணுமே தவிர டெய்லி நான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடலை மாவை எடுத்து பூசிட்டு இது ஒரு மூலிகை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹோல் நைட்டு விட்டுட்டு காலையில் வாஷ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போது நல்லா பிரைட்டாக இருப்பாங்க. எல்லோரும் கேட்பாங்க எப்படி இவ்வளோ பிரைட்டானு. இதையே தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சாங்கன்னா திரும்ப கருக்க ஆரம்பிச்சிடும் ஸ்கின். அதனால ரொம்ப டார்க் ஆகிடுவாங்க. ஸோ எதுவுமே ஒரு அளவு இருக்குது.
அப்படி ப அப்படி பண்ணக்கூடாதா மேம்?
கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன் நீங்கள் பண்ணுறீங்களா?
அப்படியா? ஆமாம் மேம், அதில் ஒன் வீக் பண்ணதில்லை, அதனால தப்பிச்சேன்.
இப் இப் ஆமாம்,
அப்போ என்ன மேம், வச்சுட்டு கழுவிடணுமா உடனே?
அது லைட்டாக எல்லாத்துக்கும் ஒரு டைமிங் இருக்குல்ல, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படி தான்.
ம் ம் ம்
ஈவன் ஹெர்பலாக இருந்தால் கூட அதுக்கு டைமிங்னு ஒன்று இருக்குது. சில பேர் அதை ஓவர் நைட் போட்டு தூங்குறது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ப்ரீத் பண்ண முடியாது, அதோடைய சுவாசிக்க முடியாது. அதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ நீங்கள் யங்காக இருக்கிறதுனால தெரியல, போக போக அதோடைய பாதிப்புகள் இருக்கும்.
இல்லை மேம், பண்ணுறது இல்லை மேம், விட்டுட்டேன், அவ்வளோதான், மறந்தாச்சு. சரி மேம், இப்போ வந்து கலர் ஆகணுன்றதுக்காகவே டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. மேக்ஸிமம் ட்ரீட்மெண்ட்டுன்றத டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு மேம் நல்லது? அது
அது வந்து ஒரு சப்ளிமெண்ட், விட்டமின் சப்ளிமெண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல. பட் ஒரு ஸ்டிராய்டாக இருந்தால் அது வந்து ரொம்ப கெடுதல். அதனால அதை டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு நல்ல ஒரு இதுக்குன்னு உள்ள டாக்டர்ஸ் கிட்ட பார்த்து செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. எதுலேயோ படித்து எதுலேயோ பார்த்து ஓனாக இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஹெல்த்தை பாதிக்கும் அது. அதனால கலர் ஆகணுன்றது அவசியமே இல்லை. ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் போதும். ரொம்ப வெள்ளையாக இருந்தால் தான் அழகுன்றது தவறு. அதனால வந்து அவங்கவுங்க கலரில் அவங்க இருந்தாலே போதும். ஆனால் ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு வேணுங்கிறது நல்ல உணவு, நல்ல உறக்கம், நல்ல தண்ணி குடிக்கிறது அண்ட் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது. நிறைய பேருக்கு டென்ஷன், டென்ஷன்லேயே வந்து ஸ்கின் ஹேர்லாம் ரொம்ப மோசமாயிடுது. அதனால இந்த டென்ஷனை குறைச்சிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாமோ அதெல்லாம் செய்யலாம்.
சரி, ஓகே மேம். இப்போ வந்து மெஹந்தி இந்த மாதிரிலாம் போடுறாங்கல்ல, நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பண்ணும்போது அவங்க கையில் வந்து ஃபஸ்ட் டே போட்டாங்க, இது வரைக்கும் போட்டாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தோம்னா கை ஃபுல்லாமே ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் மாதிரி கொப்பளம் கொப்பளமாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது என்ன ரீசனாக இருக்கும் மேம்?
சம்டைம்ஸ் இந்த மெஹந்தியில் வந்து உடனே கலர் வரணும் அப்படின்றதுக்காக சில கெமிக்கல்ஸை கலந்துடுறாங்க. சில பேர் வந்து கெமிக்கல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுண்ணாம்பு கலந்துருப்பாங்க. சுண்ணாம்பு தான் கலந்தோம் அப்படின்வாங்க. சுண்ணாம்பு ஒரு கெமிக்கல் தான், அதனால அது உடனே கலர் வரும். ஆனால் சில பேருடைய ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால அப்படியே பபிள் பபிளாக ஆகிடும். அது சரியாகிறதுக்கு டாக்டர்கிட்ட போய் ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அது குணமாகும். ஸோ அதனால் நார்மலாக என்ன வீட்டில் நம்ம அதை ஜலிச்சு நம்ம முன்னாடியெல்லாம் செய்வோம்ல, யூக்கலிப்டஸ் ஆயில், எலுமிச்சம்பழம் சாறு இதெல்லாம் போட்டு செய்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ கெமிக்கல்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு பார்க்கணும் நம்ம.
ஸோ அவங்க சொன்ன கலர் மாதிரி ரெட் கலரில் வந்துடும்ன்றீங்க தப்பாக போட்டோம்னா.
ஆமாம் ஆமாம்மா, அப்படியே இருக்கும். அது ரொம்ப நாள் ஆகும் அது போகிறதுக்கு சில பேருக்கு. ஸோ டைம் ஆகும்.
சரி, ஓகே மேம். இப்போ நீங்கள் வந்து பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க, சொல்லி கொடுத்துருக்கீங்க. அவங்க எல்லாருமே சக்ஸஸ் ஆயிருக்காங்க. யாரை கேட்டாலும் அவங்க நான் சக்ஸஸ்ப்பா, நான் வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கேன், நான் அந்த நாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன மேம்?
I think நம்ம ரொம்ப தரோவாக டீச் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளீச் அப்படின்னு ஒரு டாப் டாபிக் இருக்குன்னா, எந்தெந்த ப்ளீச்லலாம் கெமிக்கல் இருக்குது, யாருக்கு இதை போடலாம், யாருக்கு போடக்கூடாது, கான்ட்ரா இண்டிகேஷன்னா என்னது, கான்ட்ரா ஆக்ஷன்னா என்னது அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுப்போம். ஸோ கான்ட்ரா இண்டிகேஷன் அப்படின்னு சொன்னால் எதை பார்த்தா செய்யக்கூடாது, கான்ட்ரா ஆக்ஷன்னு செஞ் போட்டதுக்கு அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் வருதா அப்படின்றது தான் கான்ட்ரா ஆக்ஷன். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சு ரொம்ப வந்து சயின்டிஃபிக்காக டீல் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அதனால என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்களுடைய கிளைண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரியுது. அந்த கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
ஸோ எல்லாமே நீங்கள் போட்ட அந்த பேஸ்மெண்ட்டு தான்.
எனக்கு யாரோ கொடுத்த பேஸ்மெண்ட் அதை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்.
சார் மறுபடியும் சொல்கிறேன், அந்த மனசு தான் கடவுள். ஓகே மேம், இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம முக்கியமானது நம்ம நீங்கள் என்னென்ன கோர்ஸ்லாம் நீங்கள் வந்து பண்ணுறீங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக?
நிறைய கோர்சஸ் ப பண்ணுறோம். ஒரு ஃபுல் கோர்ஸில் வந்து ஏ டு Z எல்லாமே இருக்குது. அந்த கோர்ஸ் படித்தாங்கன்னா அவங்க உடனே போய் ஒரு பார்லரே ஓப்பன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு சொல்லித் தருவோம். சில பேர் வந்து ஒரு அளவுக்கு எங்கேயோ படிச்சிருப்பாங்க, ஆனால் அது இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் லெவல் கோர்சஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி நான் வந்து அரோமா தெரப்பியில் வந்து ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்கேன். எம்டி இன் அரோமா தெரப்பி வாங்கியிருக்கேன். ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் படித்து இந்த அரோமா எண்ணெய்கள், வாசனை எண்ணெய்களை வச்சு எப்படி நம்ம அழகுபடுத்தலாம் அப்படின்றது, அது வந்து ஒரு செடியோடைய பாகத்தில் பல பாகங்கள்லேருந்து எடுக்கிறது தான்.
அரோமா தெரப்பி என்னது மேம்? ஓ ம் ம்
அதனால பியூர்லி ஹெர்பல் அப்படின்னு சொல்கிறது அது. ஸோ அந்த அரோமா தெரப்பி பேஸ் பண்ண spa courses, aroma therapy course அதெல்லாம் இருக்குது. ஸோ ஸ்பா கோர்ஸ் அப்படின்றது பாடி ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது.
ம்
ஸோ அதுக்கு வந்து ஸ்டோன் தெரப்பி, ஆயுர்வேதிக், அப்புறம் அந்த சக்கரா மசாஜ் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாமும் சொல்லி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு டாப் டு டோ என்னெல்லாம் வேணுமோ, அழகுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். ஹேருக்கு தனியாக சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி ஹேர் கட்ஸை பற்றி தனியாக சொல்கிறோம். ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே தனியாக சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி யார் யாருக்கு எப்படி வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணியும் சொல்லித்தரோம். இப்போ வந்து ஆன்லைனில் நிறைய கிளாஸஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ ஓகே மேம். இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து நீங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க மேம். அது வந்து எப்படிமே அவங்களுக்கு ரீச் ஆகுது?
லாங்குவேஜ் இருக்குது. ஸோ அதர்வைஸ் வந்து நமக்கு வந்து இங்கேருந்து நம்ம எப்படி சொ- சொல்லித்தரதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள்
நீங்கள் நம்பினா நம்புங்க, சில பேருக்கு வந்து லாங்குவேஜே தெரியாமல் இங்கே வந்திருக்காங்க. ஒரு குரூப்பு, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சைகையிலேயே நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம் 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 அப்போ எப்படி
ஸோ சைகையிலேயே, ஏன்னா வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுப்பாங்க இங்கிலீஷை, ஆனால் தமிழ் தெரியாது அவங்களுக்கு.
சைகையிலேயே? ம் ம் ம்
வந்து அவங்க பேசுகிற பாஷை எனக்கு தெரியாது. அதனால அவங்க வந்து நான் செய்ய செய்ய அவங்க பார்த்துட்டு மிஸ் மிஸ்ன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, இது கரெக்டாக கரெக்டான்னு.
ம் ம் ம்
ஸோ நல்லா நோட்ஸ் எல்லாம் ஆனால் இது பண்ணிப்பாங்க, ஆனால் பேசுறதுக்கு வராது ஃப்ளூயண்ட்டாக. பட் நல்லா கற்றுன்னு நல்லா செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறாங்க.
மேம் இது இது உண்மையிலே பெரிய வித்தை தான் மேம். லாங்குவேஜும் கிடையாது, வெறும் சைகை மூலமாக சொல்லி வந்து பண்ணி கொடுக்கலாம், பெரிய விஷயம்தான்.
ஸோ இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சிலபஸாக இருக்குது எங்களோடது.
ம் ம்
அது வந்து நான் வந்து சிட்டி அண்ட் கில்ஸ்ன்ற ஒரு அகாடமிலேருந்து படித்து வந்திருக்கேன்.
ம்
அதனால வந்து எது கரெக்ட் எது தப்புன்னு ரொம்ப கிளியராக தெரியும்.
ஓ
அதனால அதை நம்ம சொல்லும்பொழுது அந்த ஊர்லேயும் இதே தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஸோ எந்த நாடாக இருந்தாலும் சிலதெல்லாம் காமனாக இருக்கும். ஸோ அதைப்படி அவங்க ஃபாலோ பண்ணும்பொழுது எந்த ஊரில் வேணால் அவங்க அதை நடத்த முடியும்.
ஓகே மேம், இப்போ வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு கிளைமேட் இருக்கும். இப்போ வந்து ஜெர்மனில் ஒரு மாதிரி இருக்கும், இங்கிலாந்தில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த அந்த கிளைமேட்டுக்கும் அவங்க போடுற மேக்கப்புக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்கும்? அங்கே போடுறத நம்ம போடுறாங்களே, ஸோ அதனால எதுவும் இம்பேக்ட் வருமா? ஸோ அதனால எப்படி மேம்?
ஓகே, அவங்க ப செஞ்சுருக்கிறத இங்கே போடும்போது யூஸ்வலாக அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவும் வராது.
ம்
ஆனால் சில டைம் நம்ம ஊர்லேருந்து செஞ்ச சிலது அவங்களுக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா அவங்களோட ஸ்கின்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும்.
ம் ம் ம்
நமக்கு இருக்கிற அளவுக்கு எதிர்ப்பு சக்தி அவங்களுடைய ஸ்கின்ல இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து
ஆமாம், தூங்கி எந்திரிச்சு அவங்க வந்தாலே சும்மா பளபளன்னு இருப்பாங்க. ஸோ
சம்டைம்ஸ் ரெட்டிஷ் ஆகிடும் அவங்களுடைய ஸ்கின் எல்லாம்.
ம் ம்
அதனால கேர்ஃபுல்லாக பார்த்து அவங்க யூஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
ஓகே மேம், இப்போ நம்மளோட யூனிக்னா என்ன மேம் சொல்லுவீங்க?
எங்களோட யூனிக் வந்து அரோமா தெரப்பி வந்து ரொம்ப யூனிக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay ma'am.
ஏன்னா அதில் வந்து நான் ஸ்பெஷலைஸ் பண்ணதுனால அது யார் யாருக்கு பொருந்தும் யாருக்கு பொருந்தாதுன்னு பார்த்து செய்கிறோம்.
ம் அது யார் யாருக்கு பொருந்தும், யார் யாருக்கு பொருந்தாது மேம்? யார் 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 பண்ணலாம்?
நார்மலாக எல்லோரும் செய்யலாம். ஆனால் சில ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு செய்யக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ரெக்னென்ட் லேடிக்கு வந்து கேர்ஃபுல்லாக தான் செய்யணும்.
ம் ம்
அவங்களுக்கு எல்லா எண்ணெய்களையும் யூஸ் பண்ண முடியாது.
ம்
Heart problem, high B P, low B P உள்ளவங்களுக்கு செய்ய முடியாது.
ம் ம்
நர்வஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, லைக் ஃபிட்ஸு வரவங்க, எபிலெப்சி உள்ளவங்களுக்கு செய்ய முடியாது.
ம் ம்
அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்ய வேண்டியிருக்கும்.
ம் ம் ம்
அதனால் ஆனால் அது கரெக்டாக செஞ்சோன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
ஓகே
அதனால் அதை வந்து நான் என்னுடைய ஒரு யூனிக் திங்னு சொல்லலாம்.
ஓகே மேம், இந்த ஃபோட்டோ ஷூட்டுன்ற பேரில் இந்த பச்சை சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு போய் மேக்கப்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இது பண்ணுறாங்க.
மேக்கப் பண்ணுறாங்க. ஆமாம், அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதெல்லாம் எந்த அளவுக்கு அது?
இப்போ நம்ம அம்மாலாம், எங்களுடைய அம்மாக்கள்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டதே கிடையாது. நாங்கள் எப்போ அதை கற்றுண்டோமோ அப்போ தான் போட ஆரம்பித்தோம். ஸோ அதனால நம்மளுடைய ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரிசர்வ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் சின்ன வயசுலேயே போட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமே ஸ்கின் எல்லாம் ஸ்பாயில் ஆகிடும். அதனால உங்கள் குழந்தைங்களுடைய ஸ்கின்னோடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம் பியூட்டியை விட. அதனால் அதை தான் நீங்கள் பார்க்கணும்.
ஸோ அதனால் சின்ன வயசுலேயே வந்து லிப்ஸ்டிக் போடுறது, ரூஜ் போடுறது, மேக்கப் போடுறது அப்படின்றது ரொம்ப தவறான ஒன்று.
ஓகே ம் ஓகே. இந்த நார்மலாக இருக்க ஹேர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ட்ரைட்டனிங் ஹேரு. சிலருக்கு வந்து எனக்கு வந்து இப்படி இருக்குது, எனக்கு பிடிக்கல. சிலருக்கு கர்லியாக இருக்கும், அவங்களுக்கு வந்து அவங்க ஹேர் பிடிக்காது. ஆனால் பக்கத்தில் உள்ளவங்க வந்து அதை வந்து எனக்கு கர்லி ஆக்குங்க அப்படின்வாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எந்த கஸ்டமர்ஸ் எப்படி பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி கஸ்டமர்ஸை?
ஆமாம், டெய்லி பார்க்குறோம் அந்த மாதிரி தான். ஏன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை தான் அது. அதனால இது இருந்தால் அது பிடிக்காது. அண்டு கொஞ்ச நாள் வச்சுருந்தாங்கன்னா உடனே அது போர் அடிச்சிடுறது, மாற்றணும் அப்படின்றாங்க. கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணால் தான் இதெல்லாம் மாற்ற முடியும், ரொம்ப ஸ்ட்ராங்கான கெமிக்கல்ஸ். ஸோ ஹேரை டயக்னோஸ் பண்ணிவிட்டு இந்த முடிக்கு இது தாங்குமா அப்படின்னு பார்த்து தான் நாங்கள் செய்கிறோம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த டியூப்ஸ் எல்லாம் வாங்கி வீட்டிலையே செஞ்சுக்கிறாங்க.
ம்
இல்லைன்னா ஃப்ரெண்டு செய்ய சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு என்ன தெரியும் அதை பற்றி? அதனால அப்படியே முடி கையோட கழண்டு வரும். அந்த டைமில் தான் எங்கள்கிட்ட வருவாங்க, இதை ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு.
முடியோட வந்துடுவாங்க, கொட்டி விட்டுருக்கு.
ஆமாம், கையோட வந்து இப்படி கொட்டுது, என்ன பண்ணி சீக்கிரம் சரி பண்ணுங்க அப்படின்வாங்க. ஆனால் செஞ்ச தவறு அவங்க வீட்டில் செஞ்சுருப்பாங்க.
ம்
அதனால இதெல்லாம் வந்து ஓனாக சில கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது.
ஓகே மேம், வீட்டிலே வச்சு இந்த இதெல்லாம் அந்த ஹெட் ஸ்ட்ரைட்டனிங் வச்சு இப்படி இப்படி இழுக்கிறாங்க. ஸோ என்ன காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்து ஒரு அது ஒரு அஃபேர் ஆயிடுச்சு, அது பண்ணியே ஆகணும் நமக்கு, அப்படி பண்ணாதான் இப்போ உள்ளவங்களாம் நமக்கு வந்து மதிப்பாங்க, இல்லை அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்.
நேற்று கூட ஒரு கேர்ள் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், அங்கே நான் மட்டும்தான் இந்த ஹேர் அயர்ன் யூஸ் பண்ணுறது கிடையாது, எல்லா கேர்ள்ஸோட ஹேரும் ஒரே மாதிரி இருக்கும், ஷைனிங்காக ஸ்ட்ரைட்டாக வச்சுருப்பாங்க, நான் மட்டும்தான் செய்யறதில்லை, ஆனால் எனக்கும் அது செய்யணும் போல் இருக்குது, ஆனால் எனக்கு அது கெடுதல்னு தெரியும், பட் நீட்டாக இல்லாத மாதிரி இருக்குது, அவங்கெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குமா, கொஞ்ச நாளுக்கு முடியே இருக்காதுமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். உங்களுக்கு உங்களுடைய தனித்துவம் இதுதான், உங்களுடைய கேர்லி ஹேர் தான் உங்களுக்கு அழகு. ஸோ அதை எப்படி நம்ம காட்டலாம் அப்படின்றதான் பார்க்கணுமே தவிர எல்லாரும் செஞ்சாங்கன்றதை நம்மளும் போய் அந்த கணத்தில் குதிக்க முடியாது. அதனால கேர்ஃபுல்லாக உங்களுக்கு சூட் ஆகுமா, அது உங்களால் தொடர்ந்து செய்ய முடியுமா, ஹேருக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்குமா, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அப்புறமா செய்யுங்க.
ஓகே மேம், இப்போ அழகுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஒரு கனெக்ஷன் எப்பயுமே இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு வித்தியாசம்னா எப்படி மேம் நம்ம கனெக்ட் பண்ண முடியும்?
ஃபஸ்ட்டு ஆரோக்கியம், அப்புறம்தான் அழகு.
அழகு.
ஓகே, ஸோ வந்து சில பேர் வந்து அந்த கவலையே படுறது கிடையாது, அவங்க ஆரோக்கியத்தை பற்றியே நினைக்கிறது இல்லை.
ம் ம்
அவங்க வந்து ஒரு பாட்டில்லேருந்து போட்டு ஒரு க்ரீம் போட்டு நான் வந்து பேரழகி ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் சரியாக சாப்பிட மாட்டாங்க. நிறைய டாக்டர்ஸ் கேர்ள்ஸே சாப்பாடை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது.
ம்
கீரை சாப்பிட்றியா? ஆஹா. அப்புறம் ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட்றீங்களா? சாப்பிட மாட்டேன். வேறு என்ன தான் சாப்பிட்றீங்க? எப்போ பார்த்தாலும் ஜங்க்
லிப்ஸ்டிக் சாப்பிடுவாங்க, லிப்ஸ்டிக் நிறையா வாயில போட்டு போட்டு சாப்பிட்டுக்குவாங்க.
ஜங்க் ஃபுட்டை நிறைய சாப்பிட்றாங்க, இல்லைன்னா சாப்பிடாமே இருக்காங்க. இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அழகு அந்த இடத்துல இருக்காது.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அழகை பற்றி பேச முடியும்.
ம் ம் ம்.
ஸோ அது வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்போது அவங்க அம்மாக்கள்லாம் அவங்கள கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் மேம், சொன்னால் கேட்குறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு இந்த கேர்ளுக்கு வந்து ஃப்ரெண்டு மாதிரி அட்வைஸ் பண்ணும்போது புரிஞ்சுக்கிறாங்க.